வணக்கம். நான் தென்காசி மாவட்டம் பெரிய வீட்டைச் சேர்ந்த திருநங்கை சமந்தா. நான் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக திருநங்கையாக வாழ்ந்து வருகிறேன். நான் திருநங்கையாக மாறி எங்கள் வீட்டை இன்னும் வீட்டுக்கு நான் போகவில்லை. ஆனால் இடையில் இன்ஸ்டாகிராம் மூலம் என் தம்பியுடன் பேசி நல்ல உறவு வைத்தேன். அவனும் என்னிடம் சொல்லு வா போ என்று சொல்லி நல்ல முறையாக பேசி என்னிடம் பணம் வாங்கவும் எல்லாம் பண்ணவும் இருந்தான். திடீரென்று நான் பிறந்த ஊரான நத்தத்திற்கு பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து வந்து நம்ம தம்பி நம்மக்கிட்ட நல்லா தானே பேசுகிறான் என்று நினச்சி அவன்கிட்ட நான் ஃபோன் போட்டு, தம்பி இந்த மாதிரி நான் நத்தத்துக்கு வந்திருக்கேன்டா, வாடா உன்னை பார்க்கணுன்னு கூப்பிட்டேன். அவனும் இந்தா வரேன்னு சொல்லிட்டு எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தான். பிறகு அவங்க என் தம்பியோட காதலியோட நீ பேசு, அவங்க நம்ம வீட்டில் சேர்த்து வைப்பாங்கன்னு ஆசை வார்த்தை காட்டி இரவு பதினொன்று மணி அளவில் நான் என் தம்பியுடன் காதலி வீட்டுக்கு போகலாம் என்று அழைத்து சென்றார். போகும் வழியில் நான் முன்கூட்டியே நான் என் காதலி வீட்டில் இருக்கிறேன், நான் என்னுடைய நண்பரை அனுப்பி வைக்கிறேன், அவனுடன் வா என்று சொன்னான். நானும் நம்பி அவன் பின்னே சென்றேன். கொஞ்ச தூரம் போய் பார்த்தால் என் தம்பி எனக்கு பின்னால் வந்ததை நான் அறிந்து கொண்டேன். என்னடா நீ முன்னாடியே போயிட்டியே, இந்த மாதிரி முன்னாடியே நீ போயிட்ட, இவ பார்த்தே பின்னாடி வர்ற அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஒரு காட்டிற்குள் வண்டியை விட்டு ஃபுல்லா இருட்டா இருந்துச்சு. டார்ச் அடிப்பா டார்ச் அடிச்சு பார்க்கல ஆளுக்கு ஒரு கையில கத்தி வச்சிருந்தாங்க. என்னை சரமாரியாக தாக்க ஆரம்பித்ததில் நான் ஓடித்து ஒரு புதரில் விழுந்தேன். விட்டுடா விட்டுடா என்று கெஞ்சி மயங்கி விழுந்த அருவாளால் வெட்டிட்டான். மயங்கி விழுந்த தருணத்தில் நான் இறந்து விட்டேன் என்று நினைத்து அவன் ஓடத் தொடங்கிவிட்டான். பின்னர் நான் எழுந்து என் சக திருநங்கைகளுக்கு ஃபோன் கால் மூலம் காண்டாக்ட் பண்ணி ஓ தொடர்பு கொண்டு அவர்கள் வந்து என்னை காப்பாற்றினார்கள்.